அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை அடுத்த ஏழு நாட்கள் முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவற விட்டு விடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் முத்தாய் அமையும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான யோகத்தை ராசியின் அதிபதியான புதனும் அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் அள்ளி கொடுக்கின்றன. ஏனென்றால் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மிக வலுவாக ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. முன்னேற்றத்தை மிக பெரிய அளவில் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்பையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம் போன்றவற்றை உறுதியாகவே விலக்கி நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதி மிக வலுவாக நீச்சம் பெற்ற நிலையில் பின்னோக்கி நகர்ந்து வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணத்தை ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் சனி பகவான் இந்த வாரம் முழுவதும் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே நிறைவான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து வலம் வருகிறார். அதற்கு பிறகு நீங்கள் எதிர்பாராத வகையில் கண்டச்சனியாக மிக வலுவாக அமரப்போகிறாருங்க. எனவே கண்டச்சனியாக சனி பகவான் அமர்வதை காட்டிலும் ஆறில் ஆட்சி பலம் பெற்று அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிக்கல்களையும் இந்த தருணத்தில் உறுதியாக விளக்குகிறது. அதிலும் குறிப்பாக எண்ணி ஏழு நாட்களில் இந்த ஏழு நாட்களில் முத்தான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமோகமான அமைப்பில் பலம் பொருந்திய அமைப்பில் சனி வலம் வருகிறாருங்க. அதற்கு பிறகு மிக வலுவாக ஏழாம் இடத்தில் அமரப்போகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி ஆறாம் இடத்தை ஒப்பிடுகையில் ஏழாம் இடமாக கண்டச்சனியாக சப்தமசனியாக அமரக்கூடிய தருணம் என்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக யோகஸ்தானத்திற்குரிய அற்புதமான பலனை உறுதியாக சனி அள்ளி கொடுக்க போகிறார். முழுமையாக அவர் யோகஸ்தானத்திற்குரிய பலனை இந்த வேளையில் கூட பாருங்க. எனவே இதுவரை ரூணரோக சத்துருஸ்தானத்திற்கான பலனை நான் பெறவே இல்லை என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அதற்கான பலன் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான வளர்ச்சி, கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் அசூர முன்னேற்றம் போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறது. எதை செய்தாலும் அதில் ஏற்படக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான இனிமையான வாய்ப்புகளை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சனி பகவானினுடைய யோக சஞ்சார இறுதி காலகட்டத்தில் உறுதியாக அதற்கான பலன் நிறைவாக உங்களை தேடி வரும். உங்களுடைய சிந்தையில் இருந்த திட்டங்கள் அனைத்தையும் இந்த இறுதி தருவாயில் செயல் வடிவம் கொடுப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்பை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம், நெருக்கடி போன்ற அனைத்தும் விலகி முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு நிறைவாக அடுத்த ஏழு நாட்களில் முத்தாய் அமைவதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு. ஏனென்றால் மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய முழு சுபகிரகமான குரு ஒன்பதில் இருக்கிறார். குரு ஒன்பதில் இருப்பதும் அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு ஒன்பதில் இருப்பது மட்டுமல்லாது ஜென்ம ராசி மூன்று ஐந்து ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான நெருக்கடிகள் ஜென்மராசிக்கு குருவின் சுப பார்வை கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் விலகுகிறது. உறுதியாகவே யோக சனி மற்றும் பாக்கிய குருவினுடைய அமைப்பை இந்த வேளையில் முத்தாய் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் எந்தவித முயற்சியாக இருந்தாலும் எளிதில் வெற்றி கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது, புனிதமடைகிறது. எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மன வருத்தம் போன்றவை நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க குரு பகவான். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக யோகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது ஜென்மராசியை விட்டு விலகி கொண்டிருக்கிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தடை தாமதம் இல்லாமல் இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாகவும் கனக்கச்சிதமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி நிச்சயமாக முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகள் எவ்விதமான காரிய தடையும் இன்றி உங்களை வந்து சேருவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை கிடைக்கிறது என்பதை நிழல் கிரகமான ராகு கேது உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த வேளையில் செவ்வாய் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வலம் வருகிறாருங்க. பல வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முற்றுப்புள்ளி வைத்து முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் தளமிடக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் மிக வலுவாக எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. அங்கு உச்சம் பெற்று சுக்கிரனும் நிலை கொண்டிருக்கிறார், ராகுவும் அங்கு நிலை கொண்டிருக்கிறாருங்க. இப்படி மூன்று கிரக நிலைகள் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே சூரியனின் அமைப்பால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். அலைச்சல் குறையும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை பெரிய அளவில் சிரமமின்றி எளிதில் செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உச்சம் பெற்று சுக்கிரனும் மிக வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் உறுதியாகவே கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை என அனைத்து வகையான பணிகளிலும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் முத்தான பல வாய்ப்புகளாக இந்த வேளையில் உங்களை வந்து சேர்வதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரும். சந்திரனும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் காரிய வெற்றியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களில் வலம் வர போகிறார். சந்திரனின் அமைப்பு திட்டமிட்டதை காட்டிலும் வெற்றி வாய்ப்பை எளிதில் உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல கிரகநிலைகளுடன் இணையக்கூடிய சந்திரனின் அமைப்பால் எளிதில் பல நல்ல மாற்றங்கள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எனவே முத்தாய் அமையக்கூடிய இந்த தருணத்தை சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கு உறுதியாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் தங்களால் இயன்றவரை மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது வெயில் காலம் துவங்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு தங்களால் இயன்றவரை தானியங்களும் தண்ணீரும் கொடுங்கள். அதனால் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையில நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உருவாக்கி கொடுக்கும். இந்த ச தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சனி மிக அற்புதமாக முத்தான வாய்ப்பை அள்ளி கொடுக்கிறார் கன்னிராசிக்காரர்களுக்கு.